ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. 1 தெசலோனிக்கேயர் புஸ்தகம் 4வது அதிகாரம் 7வது வசனத்திலே நாம் இப்படியாக வாசிக்கிறோம். தேவன் நம்மளை அசுத்தத்திற்காக அல்ல, நம்மளை பரிசுத்தத்திற்காகவே நம்மளை அழைத்திருக்கிறார். தேவன் நம்மளை பரிசுத்த அழைப்பினாலே நம்மளை அழைத்திருக்கிறார். நம்மை தெரிந்து கொண்டதின் நோக்கம் நாம் பரிசுத்தமுள்ளவர்களாய் வாழும்படிக்கு தேவன் இந்த பூமியிலே நம்மளை தெரிந்து கொண்டார். என்னுடைய ஆஃபீஸில் ஆஃபீஸ் பாயாக ஒர்க் பண்ண ஒரு பையன் எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா எங்கள் ரூமுக்கு வந்துடுவாங்க. மேனேஜர், பெரிய பெரிய அதிகாரத்தில் உள்ளவங்க எல்லாருமே ரூமுக்கு வந்துடுவாங்க. அங்கே உட்காந்து அந்த ஆஃபீஸ் பாய் எல்லோரும் சேர்ந்து பேசுகிற பேச்செல்லாம் ரொம்ப அசுத்தமான பேச்சுக்கள், ரொம்ப பாவம் நிறைந்த பேச்சுக்கள், கெட்ட வார்த்தைகள். மதுபானத்தை எப்போ எப்போ போய் நம்ம தண்ணி அடிக்கலாம், இன்னைக்கு சாயங்காலம் எங்கே போகலாம், சனிக்கிழமை எங்கே போகலாம், இப்படியாக விபச்சார பாவம், வேசித்தன பாவம், காம விகாரம், குடி பழக்கங்கள், இப்படி என்று சொல்லி எப்பொழுது பார்த்தாலும் இதே பேச்சு. ஒரு நாள் அந்த ஆஃபீஸ் பாய் காலையில் சீக்கிரமே வந்துட்டான். அவன் நான் உட்காந்துருக்கு வேலை பார்த்துட்டு இருக்கேன், என் பக்கத்தில் அவன் உட்காந்துருந்தான். அவன் திடீர்னு சொல்லி ஒரு பாடலை படித்தான். எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன் அப்படின்னு ஒரு 2-3 வரி படித்தான் பாருங்க. எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. அப்போ அந்த தம்பிகிட்ட கேட்டேன், தம்பி நீங்கள் இந்த அழகாக இந்த பாட்டு பாடுறீங்களே, நீங்கள் எங்கே சர்ச்சுக்கு எங்கேயும் போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம், சர்ச்சுக்கு போகிறோம்ல. அப்போ நான் எந்த சர்ச்சு என்ன அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அவர் ஒரு குறிப்பிட்ட சபையை சொன்னார். அப்போ என் அன்பு சகோதர சகோதரிகளே, சபைக்கு போகிற ஒரு இயேசு கிறிஸ்துவை பற்றி நன்றாக அறிந்த ஒருவன் சபையில் போதகர்களை கண்டா ஒரு வித்தியாசமாக நடிப்பது, வெளியே வந்தால் ஒரு வித்தியாசமாக நடிப்பது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, தேவன் நம்மளை தெரிந்து கொண்டார். எதற்காக அவர் தெரிந்து கொண்டார்? நாம் பரிசுத்தமாய் வாழும்படி, பரிசுத்தமுள்ள ஒரு சந்ததியை நாம் தொடர்ந்து அவங்களை நடத்தும்படிக்காக தான் தேவன் நம்மளை தெரிந்து கொண்டார். 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 9வது வசனத்திலே நாம் இப்படியாக வாசிக்கிறோம். தேவன் நம்முடைய கிரியைகளின்படி நம்மளை ரட்சிக்காமல் தம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் கொடுக்கப்பட்ட அந்த கிருபையின்படியும் நம்மளை ரட்சித்து நம்மளை பரிசுத்த அழைப்பினாலே நம்மளை அழைத்தார்.
ஆகவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையை நாம் பரிசுத்தமாய் நாம் காத்துக்கொள்ள வேண்டும். தேவனுக்கு பிரியமாய் நம்முடைய வாழ்க்கையை நாம் நடத்த வேண்டும். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கக்கூடாது. நாம் எப்பொழுதும் கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நாம் நடக்கும்போது நிச்சயம் கர்த்தர் நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பார், நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், நம்முடைய சந்ததியை தேவன் ஆசீர்வதிப்பார். நிச்சயமாகவே இந்த நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கு இது மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். God bless you.